இனி சம்மர் ஹாலிடேஸ் கண்ணு கால் ஜிடி ஹாலிடேஸ்க்கு பண்ணு. G T Holidays, South India's number one travel brand.
மூன்று வீடுகளில் நடந்த வியாபாரம். ஒரு பாக்கெட் சாராயம் அறுபது ரூபாய். சிக்காமல் நடந்த பகீர் பின்னணி. மூன்று மாதங்களில் வெளியாகும் டீடைல் ரிப்போர்ட்.
சொல்றது வாங்கிக்கலாம். எவ்வளவு டெப்த் இருந்திருக்கும் அது? அதெல்லாம் ரிப்போர்ட்டு கலெக்டர் கிட்டே இருக்கு சார்.
அதிரடி காட்டும் தனிநபர் கமிஷன். கள்ளக்குறிச்சியின் கள்ள சாராய மரணங்கள் கருணாபுரம் என்ற பகுதியை திரும்பி பார்க்க வைத்துள்ளது. கள்ளக்குறிச்சி நகராட்சிக்குட்பட்ட பகுதி கருணாபுரம். இப்பகுதியில் நீதிமன்றம், காவல் நிலையம், வட்டாட்சியர் அலுவலகம் உள்ளிட்ட அரசு அலுவலகங்கள் நிறைந்துள்ளன. இங்கு விற்ற கள்ளச்சாராயம் அருந்தி உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை நாற்பத்தி எட்டை கடந்துள்ளது. இன்னும் சிலரின் உடல்நிலை கவலைக்கிடமாக இருப்பதாக தகவல் சொல்லப்படுகிறது. இந்த நிலையில் கருணாபுரத்தில் சட்டவிரோதமாக நடந்து வந்த கள்ளச்சாராய விற்பனை குறித்து தகவல் வெளியாகியுள்ளது. அதில் கடந்த சில ஆண்டுகளாக படுஜோராக சாராயம் விற்பனை நடைபெற்று வந்ததாக கருணாபுரம் பகுதியைச் சேர்ந்தவர்கள் கூறுகின்றனர். கருணாபுரம் குடியிருப்பு பகுதியின் மைய பகுதியில் அதிக அளவில் வீடுகள் இருக்கும் இடத்தில் தனியாக மூன்று இடங்களில் கள்ளச்சாராயம் பிசினஸ் நடைபெற்றுள்ளது. அதில் ஒரு வீட்டில் புதுச்சேரி மற்றும் கல்வராயன் மலையில் இருந்து கடத்தி வரப்படும் சாராயத்தை பதுக்கி வைப்பதற்காகவும், இரண்டாவது வீட்டில் சாராயத்தை பாக்கெட் போட்டு வைப்பதற்கும், மூன்றாவது வீட்டில் விற்பனைக்காக கொண்டு செல்லவும் பயன்படுத்தியுள்ளனர். இங்கிருந்து செல்லும் சாராய பாக்கெட்டுகள் கருணாபுரம் மட்டுமின்றி அருகில் உள்ள மற்ற பகுதிகளுக்கும் விற்பனை செய்து வந்ததாக சொல்லப்படுகிறது. இந்த மூன்று வீடுகளில் விற்று வந்த சாராயம் குடித்து நாற்பதுக்கும் மேற்பட்டோர் பலியானதை அடுத்து இந்த மூன்று வீடுகளும் காலியாகியது. அந்த மூன்று வீடுகளையும் காவல்துறையினர் விசாரணை வளையத்திற்குள் கொண்டு வந்துள்ளனர். இதையடுத்து கள்ளச்சாராயம் விற்ற கோவிந்தராஜன் என்ற கண்ணுக்குட்டி, அவரது மனைவி விஜயா மற்றும் தாமோதரன் ஆகியோர் கைது செய்யப்பட்டுள்ளனர். அவர்களிடம் நடந்த விசாரணையில் இரண்டு வருடங்களாக அப்பகுதியில் சாராய விற்பனையில் ஈடுபட்டு வந்தது தெரிய வந்தது. ஒரு பாக்கெட் சாராயம் நாற்பது ரூபாய், ஐம்பது ரூபாய், அறுபது ரூபாய் வரை விற்று வந்ததும் வெளிச்சத்திற்கு வந்துள்ளது. ரெகுலர் வாடிக்கையாளர்களுக்கு மட்டுமே கண்ணுக்குட்டி சாராயத்தை விற்பனை செய்தாலும் அதிகார தயவாலும் விவகாரம் வெளியே தெரியாமலேயே இருந்ததாக சொல்லப்படுகிறது. மேலும் சாராய பாக்கெட்டுகளை விற்பனை செய்யவே ஏஜென்ட்டுகள் இருந்ததாக அதிர்ச்சி தகவலும் வெளியாகியுள்ளது. இந்த நிலையில் கள்ளக்குறிச்சி முழுவதும் அதிகாரிகள் அதிரடி மாற்றத்திற்கு பிறகு போலீசார் கட்டுப்பாட்டுக்குள் நிலைமை கொண்டு வரப்பட்டுள்ளது. இந்த நிலையில் கருணாபுரம் சம்பவம் குறித்து விசாரணை நடத்தி அறிக்கை தாக்கல் செய்யும் வகையில் தமிழக அரசால் ஒரு நபர் ஆணையம் அமைக்கப்பட்டது. அதன் ஆணைய தலைவரும் உயர் நீதிமன்ற ஓய்வு பெற்ற நீதிபதியுமான கோகுல்தாஸ் ஜூன் இருபத்தி ஒன்றாம் தேதி கள்ளக்குறிச்சி வந்தார். இதையடுத்து மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் துறை அலுவலர்களுடன் அவர் ஆலோசனை நடத்தினார். அதனைத் தொடர்ந்து கருணாபுரம் பகுதிக்கு நேரடியாக சென்று கள்ளச்சாராயம் அருந்தி உயிரிழந்தோரின் குடும்பங்களை சந்தித்து பேசினார். கருணாபுரத்தை தொடர்ந்து அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருபவர்களை ஓய்வு பெற்ற நீதிபதி கோகுல்தாஸ் நேரில் பார்வையிட்டார். அதன் பிறகு செய்தியாளர்களிடம் பேசிய அவர், மருத்துவமனையில் பாதிக்கப்பட்டவர்களை நேரில் சந்தித்தேன். அதுபோன்று கிராமத்தில் இருப்பவர்களையும் சந்தித்து பேசினேன். ஆணையம் எடுத்து வரக்கூடிய நடவடிக்கைகள் தொடர்பாக விரைவில் தகவல் தெரிவிக்கப்படும். விசாரணை அறிக்கையை தாக்கல் செய்ய மூன்று மாத கால அவகாசம் இருப்பதால் அதற்குள் முழுமையான அறிக்கையை தாக்கல் செய்வோம். விசாரணை இடையில் எந்த தகவலும் அளிக்க முடியாது என்று கூறினார்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalam இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.